Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருவதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், முத்திரை, மூச்சு பயிற்சி, தியானம். எட்டு நிமிடத்திற்குள் தினமுமே நமது தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு, பொதுவாக ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள். அதில் வந்து விரை வீக்கம், அது நிறைய பேருக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அதற்கு நம்ம என்ன ஒரு தீர்வு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சிறுநீரகம், சிறுநீரக பையையும் நன்றாக இயங்க வைக்கும். அதே மாதிரி விரைவீக்கம் வராமல் தடுக்கக்கூடியது. அப்படி வந்தால் கூட இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்ம அதனால நிறைய நபர்களுக்கு அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. குறிப்பாக இது நாற்பது ஐம்பது வயதை தாண்டியவர்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக ஏற்படுகின்றது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நிண நீர், அந்த நீரினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். கெட்ட நீர் ஃபுல்லாக கரெக்டாக வெளியே போயிடணும். அதுக்கு தான் நாம் ஜானுசீர் ஆசன நிலைகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு இந்த இது மட்டுமல்ல, இதை தாண்டி நமக்கு உயிராற்றல் நன்றாக இருக்கும். நம்ம எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம். உடலில் இரத்த ஓட்டம் சீராக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். கால் நரம்புகள், இடுப்பு பகுதியிலிருந்து கால் பெருவிரல் வரைக்கும் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் சீராக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நல்ல சவுண்ட் ஸ்லீப்பிங் கிடைக்கும். சுறுசுறுப்பு, உற்சாகம், இளமையை கொடுக்கக்கூடியது. எவ்வளோ வயதானாலும் நம்ம இந்த சுறுசுறுப்பாக இருப்பதற்குரிய ஆசனங்களில் இந்த ஜானுசீர் ஆசனம் மிக அற்புதமான ஒரு ஆசனம். ஸோ இந்த ஆசனத்தோடு சேர்ந்து நாம் ஒரு தெரப்பியாக முத்திரையும் பார்க்க போகிறோம். ஸோ இது கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்துட்டிங்கன்னா நிச்சயமாக ஆண்களுக்கு வரக்கூடிய இந்த விரைவீக்கம் அப்படிங்கிற பிரச்சனைகள் வராமலும் தடுக்க முடியும். அப்படி வந்திருந்தாலும் நீங்கள் இந்த பயிற்சியை கிராஜுவலாக பண்ணிகிட்டே வாங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, நாம் முதலில் காண இருப்பது ஜானுசீர் ஆசன நிலைகள் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கால்கள் நீட்டிக்கோங்க. முதல்ல ஒரு கால் மடிச்சுக்கோங்க, நல்லா உள்ள தள்ளி வச்சுக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இது முழுமை நிலை. இப்போ எடுத்தோன்னே அந்த மாதிரி வராது. முதல்ல கால் பெருவிரலை மட்டும் எப்படி தொடுறாங்கன்னு பார்ப்போம். கை மேலே உயர்த்திக்கோங்க. கால் பெருவிரலை மட்டும் தொடங்க போகிறோம். ஃபஸ்ட்டு பயிற்சி பண்ணும்போது இந்த இந்த நிலையில் அப்படியே இருங்க. One two three four five six seven eight nine ten. Relax.
தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 ஒரு மாதம் ரெண்டு மாதம் பயிற்சி பண்ணிங்கன்னா அதனுடைய முழுமை நிலை வந்துடும். இப்போ அப்படியே முழுமை நிலை பண்ணுறாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten, relax. இப்போ காலை மாற்றிக்கோங்க. அடுத்த கால் நல்லா உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்காங்க. முதல்ல கால் பெருவிரலை மட்டும் தொட பாருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten, relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten, relax. இப்போ ரெண்டு காலையும் அகட்டிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவிரலை மட்டும் தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten, relax. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten, relax. இப்போ ரெண்டு கால் பருவலும் பிடிச்சிக்கோங்க. அப்படியே மூச்சு வெளியே விட்டே கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. இப்போ கால் பிடிச்சிக்கோங்க, கழுத்து அப்படி பின்னாடி. One two three four five six seven eight nine ten, relax. இது ஜானுசீர் ஆசன ஒரு முழுமையான நிலை. உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை பண்ண போகிறாங்க. முதல்ல ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவரில் தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten, relax. கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten, relax. இப்போ ரெண்டு காலாக கட்டிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten, relax. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten, relax. இப்போ ரெண்டு கால் பருவலையும் பிடிச்சிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. கழுத்து அப்படி பின்னாடி. One two three four five six seven eight nine ten, relax. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பிராணமுத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் கை மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் சுண்டு விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ரமுத்திரை, நடுவிரல் சுண்டு விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ருத்ரமுத்திரை, மோதிர விரல் நடுவிரல் சுண்டு விரல் தரை நோக்கி இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை சீத்தளி அப்படிங்கிற பயிற்சி பண்ண போகிறாங்க. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க, வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குவழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூக்குவழியாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஐந்து முதல் பத்து முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்ணை மூடி மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி ஆண்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது, விரைவீக்கத்தை தடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சி. அது மட்டுமல்ல, நமக்கு உடம்புல கழிவுகள் எல்லாம் கரெக்டாக வெளியேறும், சிறுநீரகம் சிறுநீரக பை சீராக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம், உடலில் நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், உயிராற்றல் சீராக இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.